ஒரே ஒரு கடவுள் மட்டும்தான். நீங்க அதுக்கு பேரு மட்டும் தான் வேற வந்து பார்த்தோன்னா வச்சுட்டீங்களா, மாவு ஒண்ணுதான்.
ஆமா.
நீங்க தோசையை வச்சுக்கலாம், இல்ல பணியாரமா வச்சுக்கலாம், இட்லியா வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அது நான் மாவுன்னு சொல்றேன், நீங்க அதுக்கு பேர் தோசைன்னு சொல்றீங்க. இவர் வந்து பார்த்தோன்னா பணியாரம்னு சொல்றாரு, இவர் இட்லின்னு வந்து பார்த்தோன்னா சொல்றாரு. நான் பேரே மாவுன்னு வந்து பார்த்தோன்னா சொல்றேன். மாவுல தான் ஏன் எல்லாமே உருவாச்சு.
ஆமா, ஆமா.
என் மதத்துல இருந்து, என்னுடைய வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து, என்னுடைய வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் கிட்ட இருந்து தான் எல்லாமே உருவாச்சுன்னு வந்து பார்த்தோன்னா சொல்றேன். நீங்க அதை ஏத்துக்குங்க, ஏத்துக்காட்டி வேணா போங்க. ஆனா உண்மை வந்து பார்த்தோன்னா இதுதானே. மாவுல இருந்து தோசை வந்து பாருங்க வந்துச்சு, அதை யாராலையும் மாத்த முடியாதுல்ல. இல்லைங்க இதுதாங்க தோசை, பரவாயில்ல உங்களுடைய கொ- கொள்கை அட்லீஸ்ட் தோசையாச்சும் கும்பிடுங்கன்ற. நீங்க மாவை கும்பிட தேவையில்ல.
ஆமா.
நீங்க தோசையை கும்பிடுறீங்கனாலே அதுக்குள்ள மாவு இருக்குல்ல, மாவு ஆட்டோமேட்டிக்கா வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடுறீங்களா.
ஆமா.
ஒட்டுமொத்த லோகமும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பெருமானை தான் தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
பேரு மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா வேற.
பாருங்க, சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம், அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லேனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை பெறச் செய்த நால்வர் பொத்தாள் எம் உயிர் துணையே.
ம். ம். அவ்வளவுதாங்க ஐயா. சரிங்க, வரட்டுங்களா?
வாங்க ஐயா.
நன்றி நன்றி.